உலகம் முழுக்க கிரகோரியன் காலண்டர் அடிப்படையில் ஜனவரி ஒன்றாம் நாளை புத்தாண்டாக வந்து உலக மக்கள் அனைவருமே கொண்டாடி வருகிறார்கள். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய கத்தோலிக்க மக்கள் இந்நாளை புத்தாண்டு அப்படின்றது அனுஷ்டிச்சாலும் இந்தியாவில் நாம் அதை ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு சொல்றோம். உண்மையிலே அது ஆங்கில புத்தாண்டு தானா? இன்னைக்கு நாம பின்பற்றக்கூடிய இந்த கேலண்டர் நடைமுறை, அதாவது ஜனவரி ஒன்றை புத்தாண்டா கொண்டாடணும் அப்படின்ற நடைமுறை எப்போதுல இருந்து உருவாச்சு அப்படின்றதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான வரலாறு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கேலண்டர் ஏன் அவசியம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஒரு கேலண்டரின் முக்கியத்துவத்தை எது தீர்மானிக்குது அப்படின்றதுனா இந்த நொடி தான் தீர்மானிக்குது. நாம இப்போ கிராஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா, இந்த செகண்ட், இந்த செகண்ட் தான் கேலண்டர் ஏன் அவசியம் அப்படின்றத வந்து தீர்மானிக்குது. இப்போ ஒரு நாள் அப்படின்னா நாம காலையில எட்டு மணிக்கு வீட்டில இருந்து கிளம்பணும் அப்படின்றத முடிவு பண்ணியிருப்போம். அதுக்கு ரொட்டீனா பழகிட்டோம் அப்படின்னா வாட்ச் கூட தேவைப்படாது. ஆனாலும் நாம் பஞ்ச் ப ஆஃபீஸில் பஞ்ச் பண்ணுறதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும். எல்லாருமே வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே பஞ்சிங் டைம் அப்படின்னு ஒரு டைம் இருக்கும். நம்ம வீட்டில் இருந்து இந்த நேரம் கிளம்புனா கரெக்டாக நம்ம பத்து மணிக்கு முன்னாடி ஆஃபீஸ் போயிடலாம் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் இருக்கும். இதுதான் நேர கணக்கீடு. இந்த நேரம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுலேயும் ஒரு குறுகிய கால திட்டமிடல் இருக்கும். இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நாம் நண்பர்களை பார்க்கறதுக்கு ஒரு டீ கடைக்கு வர சொல்லியிருப்போம், அல்லது ஒரு புக் ஷாப் போகலாம்னு பிளான் பண்ணியிருப்போம், அல்லது ஒரு சினிமா பார்க்குறதுக்கு தேட்டருக்கு போகலாம்னு பிளான் பண்ணியிருப்போம்னா அந்த நேரத்தை தீர்மானித்து டிக்கெட்டை ரிசர்வ் பண்ணிவிடுவோம். அதுக்கு பிறகு அதில் போகணும் அப்படின்றதுக்காக ஒரு கால்குலேட் பண்ணி ஒரு நேரத்துக்கு நம்ம கிளம்புவோம். இது வந்து நேரம் பற்றிய மதிப்பு. நாட்காட்டி ஏன் முக்கியம், நாட்கள் ஏன் முக்கியம் அப்படின்னாக்க, நாட்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து திட்டமிட்டு நகர்த்துவதற்கு வந்து பயன்படுது. அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் அப்படின்னா பிப்ரவரி மாதம் எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், என் பாப்பாவுக்கு பிறந்த நாள் வரும் அப்படின்னா அந்த பிறந்த நாளை எப்படி கொண்டாடலாம் என்று திட்டமிடுவதற்கு இந்த நாட்காட்டி அவசியமாகிறது. இன்னொரு பதினஞ்சு நாள் ஆச்சுன்னா பொங்கல் வரப்போகுது, இந்த பொங்கலுக்கு நீ என்ன செய்ய போற, இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்கு, இன்னும் பதினாலு நாள் தான் இருக்கு, இன்னொரு பத்து நாள் தான் இருக்கு அப்படின்னுவதை திட்டமிடுவதற்கு நாட்காட்டி அவசியம். அதனால கேலண்டர் அப்படின்றது மனித சமூகத்திற்கு ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயமா இருக்குங்கிறது உண்மை. இந்த புத்தாண்டை கொண்டாடக்கூடிய பழக்கம் அப்படின்றது என்னைக்கு தோன்றியது அப்படின்னா, பல்லாயிரம் ஆண்டுகளாக மனிதர்களிடம் புத்தாண்டை கொண்டாடக்கூடிய பழக்கம் இருக்கு. இப்ப நமக்கு ஒரு புத்தாண்டு இருக்கு, நம்மளோட பண்பாட்டுல பொங்கல் தான் நம்மளோட புத்தாண்டு. அறுவடைக்கு பின்னர் வரக்கூடிய ஒரு விழா தான் புத்தாண்டு. உலகம் முழுக்க அப்படிதான் இருக்கா அப்படின்னா அப்படிதான் இருக்கு. சைனாவுக்கு ஒரு புத்தாண்டு இருக்கு, கிரேக்கர்கள் ஒரு புத்தாண்டை கொண்டாடி இருக்காங்க, ரோமர்கள் ஒரு புத்தாண்டை கொண்டாடி இருக்காங்க. இப்படி உலகம் முழுக்க ஜனவரி ஒன்று என்பது பொது புத்தாண்டாக, ஆங்கில புத்தாண்டு நாம சொல்றோம் இல்லையா, அந்த பொது புத்தாண்டாக இல்லாமல் ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் ஏற்றவாறு புத்தாண்டுகள் வடிவமைக்கப்பட்டிருந்தது ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டு கால வரலாறு. இப்போ ஒரு நாளை எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சூரியன் பூமியை சுத்துது. ஒரு இடத்துல இருந்து தொடங்கி அது பூமியை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு நாள். எந்த இடத்தில் சூரியன் தன் பயணத்தை தொடங்கியதோ அதே இடத்தில் வந்து சேர்றதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம், இதுதான் ஒரு நாள் அப்படின்ற கணக்கு. இதை அடிப்படையாக வைத்து நிலவு, சூரியன், பூமி, காலநிலை எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு உருவாக்குறது தான் ஒரு நாள் கணக்கும் கேலண்டர் கணக்கும். இப்போ நம்மளோட நடைமுறையில் இருக்கக்கூடிய கேலண்டர் வந்து தமிழ்நாட்டுக்குன்னு திருவள்ளுவர் கேலண்டர் இருக்கு, சமஸ்கிருதத்துக்குன்னு ஒரு புத்தாண்டு இருக்கு. இப்படி இந்தியாவில் வெவ்வேறு கேலண்டர்கள் வந்து பயன்படுத்தப்படுது. இந்தியாவிலேயே அறுவடை அப்படின்றது ஒரே காலகட்டத்தில் குறிப்பிட்ட ஒரு சில மாதங்கள்ல வந்து எல்லா பகுதிகளிலும் இருக்கிறது இல்லை. பஞ்சாப், வட இந்தியா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புத்தாண்டு வேற. இதையொட்டி புத்தாண்டு வந்து மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடுறதையெல்லாம் நாம பார்க்கணும். இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய கிரகோரியன் கேலண்டருக்கு முன்னால வந்து ஜூலியன் காலண்டர் தான் நடைமுறையில் இருந்தது. ரோம பேரரசன் ஜூலியன் உருவாக்குன அந்த கேலண்டர் அடிப்படையில தான் நீண்ட காலம் மக்கள் வந்து இருந்ததா ஒரு பதிவு. இந்த கேலண்டர் ஓரளவு மனித வாழ்க்கைக்கு நெருக்கமாக முரணில்லாததாக இருந்தாலும் ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடுவதில் இந்த ஜூலியன் கேலண்டர்ல ஒரு மிகப்பெரிய குழப்பம் நிலவியது. அதே மாதிரி இந்த ஜூலியன் கேலண்டர்ல நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு நாள் வந்து கூடுதலா வர்ற மாதிரி ஒரு குழப்பங்கள் இருந்ததால இந்த ஜூலியன் கேலண்டரை மாத்தணும் அப்படின்ற ஒரு கருத்து வந்து இருந்த கிரகோரியன் காலண்டர் உருவாக்கப்பட்ட பிறகு பதிமூன்றாம் நூற்றாண்டுல வந்து ரோம ஆட்சியாளரான கிரகோரி அனுமதி அளித்ததால் அதுக்கு பிறகு அந்த கிரகோரியன் ஆண்டை வந்து உலகம் வந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சது. ஆனால் கிரகோரியன் காலண்டர் உருவாக்கப்பட்ட பின்னர் அதை எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொண்டதா அப்படின்னா இல்லை. ரோம சாம்ராஜ்யத்தின் ஆளுகைக்கு கீழ் இருந்த நாடுகளே இதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் முதலா பிரான்ஸ் நாடு வந்து இதை ஏற்றுக்கொண்டது. அதுக்கு பிறகு சில நாடுகள் ஏற்றுக்கொண்டாலும் அதுக்கு அடிப்படையாக இருந்தது மதம் தான். அதாவது கிரகோரியன் காலண்டர் அப்படின்றது ரோமன் கத்தோலிக்கர்களுடைய நம்பிக்கைகள் சார்ந்து உருவாக்கப்பட்ட கேலண்டர் அப்படிங்கிறதுனால இந்த கேலண்டரை வந்து பிறர் ஏற்றுக்கொள்வதில் சிக்கல் இருந்தது. பிறர்னா யாரு அப்படின்னா முஸ்லிம்கள் அல்ல, முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க, அவங்களுக்குன்னு தனியா கேலண்டர் இருக்கு. திருச்சபைக்குள் ஏற்பட்ட பிளவின் காரணமாக உருவான புரோட்டஸ்டான் கிறிஸ்தவர்களே இந்த கிரகோரியன் கேலண்டரை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் இங்க நாம பார்க்க வேண்டிய பிரதான முரண்பாடா இருந்தது. பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து போன்ற கத்தோலிக்க நாடுகள் ஆரம்பத்தில் ஏற்றுக்கொண்டால் கூட புரோட்டஸ்டான் நாடுகள், அதாவது திரு கத்தோலிக்க திருச்சபையில் இருந்து பிரிந்து தனிமதமாக உருவான நாடுகள் இந்த கிரகோரியன் கேலண்டரை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு நடைமுறை நாட்கள் ஆக ஆக இந்த கிரகோரியன் காலண்டர் அப்படின்றது நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து ஒத்து போகுது அப்படின்றதுனால புரோட்டஸ்டான் நாடுகளே வந்து இந்த கேலண்டரை வந்து ஏற்றுக்கிறாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் புரோட்டஸ்டான் நாடுகள் அனைத்துமே ஏற்றுக்கொண்ட பின்னர் இன்றைக்கு உலகம் முழுக்க கிரகோரியன் ஆண்டை எல்லா நாடுகளுமே கிட்டத்தட்ட ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
இதை எப்படி உறுதிப்படுத்த? இப்போ சைனாவை எடுத்தீங்கன்னா சைனாவுக்குன்னு தனி புத்தாண்டு இருக்கு. ஆனால் அவர்கள் சர்வதேச பணப்பரிவர்த்தனை, சர்வ அவங்களோட சர்வதேச வர்த்தகம், வெளியுறவு தொடர்பான எல்லா விவகாரங்களிலும் கடைபிடிக்கப்படுவது வந்து கிரகோரியன் கேலண்டர் தான். உள்ள உள்ள சில விஷயங்களுக்காக அதை சுட்டி காட்டுவாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு ஆணை எடுத்தீங்கன்னா அது தமிழ்நாடு அரசின் திருவள்ளுவர் ஆண்டை ஒட்டியது தான் இருக்கும், திருவள்ளுவர் கேலண்டரை ஒட்டினதாக தான் இருக்கும். இந்த கிரகோரியன் கேலண்டரை யார் கொண்டு வந்தது அப்படின்னா, இது ரோமன் கத்தோலிக்க திருச்சபை இந்த உலகிற்கு வழங்கிய கொடை தான் கிரகோரியன் நூற்றாண்டு. இதை மற்றவர்கள் பின்பற்ற வேண்டுமா, மற்றவர்கள் பின்பற்றலாமா அப்படின்றது நான் வந்து நம்மளுடைய பண்பாட்டு, நம்மளுடைய மத சுதந்திரம் தொடர்பானது. ஆனால் உலக அளவில் ஒரு நடைமுறையாக இருப்பது வந்து கிரகோரியன் கேலண்டர் தான். இந்த கிரகோரியன் கேலண்டர் அப்படிங்கிறது ரோமன் கத்தோலிக்க திருச்சபையால் இந்த உலகுக்கு வழங்கப்பட்ட ஒன்று தான். ஆயிரத்தி ஐநூற்றி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, அதாவது சிக்ஸ்டீன்த் செஞ்சுரியில தான் இந்த கிரகோரியன் கேலண்டர் வந்து பரவலாக்கம் பெறுது. பிரான்ஸ் உள்ளிட்ட ரோமன் கத்தோலிக்க நாடுகள் முதல்ல ஏற்றுக்கிறாங்க, அதுக்கு பிறகு வந்து புரோட்டஸ்டன்ட் நாடுகள் ஏற்றுக்கிறாங்க. ஓரளவுக்கு இன்னைக்கு உலகில் உள்ள எல்லா நாடுகளுமே இந்த கிரகோரியன் கேலண்டரை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதற்கு பிறகுதான் உலகம் முழுக்க இந்த ஜனவரி ஒன்று புத்தாண்டாக கொண்டாடக்கூடிய சூழல் வந்து உருவாகுது. வெவ்வேறு லோக்கல் புத்தாண்டு நமக்கு இருக்கலாம். பொங்கல் நம்மளோட தமிழர்களோட புத்தாண்டு, என்னோட புத்தாண்டு பொங்கல் தான். ஆனால் உலக அளவில் ஜனவரி ஒன்று என்பது புத்தாண்டு என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதால் நாம் அதை வந்து பொதுவாக வந்து இன்னைக்கு எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு போக்காக பார்க்குறோம். மீண்டும் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.